ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு தமிழ்நாட்டுடைய வரலாற்றில் தேவநாகரி வரிவடிவில் உள்ள இந்தி மொழி தான் இந்தியாவுடைய ஆட்சி மொழி என்று வலியுறுத்தி சொல்லுகின்ற அந்த சட்ட நகலை அன்றைக்கு இருந்த ஒன்றிய அரசு மத்திய அரசு அந்த சட்ட நகலை செயல்படுத்துவதற்கு முற்பட்ட நேரத்தில் மத்திய மாநில அரசுகள் அலுவலகங்கள் கையொப்பம் பெறக்கூடிய அந்த நிலை ஏற்பட்ட நேரத்தில்

சென்னை வள்ளுவர் கோட்டத்திற்கு முன்பாக அந்த போராட்டம் வெடித்தது தலைவர் கணையில் அந்த போராட்டத்தை தலைமை தாங்கி எழுச்சி உரையாற்றி அந்த போராட்டத்தை தொடங்கி வைத்தார் இனமான பேராசிரியர் அந்த சட்ட நகரை தீர்த்து கொடுத்து அந்த போராட்டத்தை தொடங்கினார் இரண்டாவது கட்டமாக நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் சட்ட நகரை தீயிட்டு கொடுத்து அன்றைக்கு சிறையில் அடைக்கப்பட்டார் அப்படி அடைக்கப்பட்ட நேரத்தில் தான் அன்றைக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தவர் மதிப்பிற்குரு எம்ஜிஆர் அன்றைக்கு ஒரு சர்ச்சை உள்ளது கைது செய்யப்பட்டு திரையில் அடைக்கப்பட்ட அவருடைய மாண்புமிகு நம்முடைய இதயத்தில் வாழ்ந்து இருக்கக்கூடிய தலைவர் கலங்கிற அவர்களுக்கு கைதியுடை வழங்கியவர் அன்றைய மதிப்புரு எம்ஜிஆர் துறை இல்லாத நேரத்தில் நினைவுகள் கணக்கப்பட்டிருக்கிறேன் அன்றைய காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நான் அங்கே எனக்கு உள்ள இருபத்தோரு வயசில் இருக்கு இருபத்தோரு வயதில் இருபத்தோரு வயதில் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மேடைகளிலே நான் பேசுவேன் உணர்ச்சி வசப்பட்டு பேசுவேன் அப்படி பேசுகிற நேரத்தில் சில மேடைகள் மத்திய அரசே ஒன்றிய அரசே தமிழ்நாட்டில் ஹிந்தி திணிக்கப்பட்டால் இந்தியாவுடைய பூகோளப்படம் மாற்றி அமைக்கப்பட வேண்டிய சூழ்நிலை வரும் தமிழ்நாட்டில் இந்தி திணிக்கப்பட்டால் இந்தியாவுடைய தேசிய கொடி மாற்றி அமைக்கப்பட வேண்டிய சூழ்நிலையெல்லாம் பேசுவேன் அந்த பேசிய ஒரே காரணம் பின்புறம் இருக்கக்கூடிய வெடிகுண்டு சொல்லி ஒரு பொய் வழக்கு போட்டு இருபத்தோரு வயதில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் பணியாற்றிக் கொண்டிருந்த எண்ணை அன்றைக்கு எம்ஜிஆருடைய அரசு கைது செய்தது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் என்னோடு வந்து அண்ணன் பொள்ளாச்சிமாவதி மதிப்பிற்குரிய அண்ணன் பம்புராஜ் அன்று கூறிய நவமணி அவர்கள் தம்பி தங்கவேலவர்கள் ராமமூர்த்தி தம்பி காரோ யோகநாதன் உள்ளிட்ட அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஆறு மாத காலம் சிறையில் இருந்தது நிறைய பேச வேண்டியது அப்படி ஆறு மாத காலம் இன்றைக்கு சிறையில் இருந்து அப்பொழுது திருச்சி முத்தரசன் வந்து வெடிகுண்டு வெடிந்தது வெடிகுண்டு போறப்பட்டது அதே போலவே சென்னையில இந்தி பிரச்சார சபால

அதேபோல இந்தியை நான் எதிர்க்கவில்லை என்றென்றும் தமிழ்நாட்டினுடைய வரலாற்றை பாதுகாப்பதற்கு தமிழர்களின் கலை கலாச்சாரம் நாகரீக பண்பாட்டினை பாதுகாப்பதற்கு தொடர்ந்து திராவிட நாயகன் அன்பு தலைவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழ்நாட்டுடைய வரலாற்றில் மகத்தான வெற்றி மாம்பெரும் வெற்றி இந்தியாவை திருப்பி பார்க்கக்கூடிய வெற்றியை வழங்கவிருக்கின்ற தலைவர் தலைமையினுடைய தலைமையில் நம்முடைய சின்னவர் இளைய தலைவர் உதயநிதி ஸ்டாலினர்களுடைய தலைமையில நிச்சயமாக மாம்பெரும் வெற்றி பெறுவோம் மாம்பெரும் வெற்றி பெறுவோம் என்று உறுதியேற்று ஒளிப்போர் வீரர்களுக்கு வீர வணக்கத்தை தெரிவித்து கிடைத்திருக்கின்றேன் நன்றி வணக்கம்